தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியினை பார்க்கலாம். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு திருத்த மசோதா நாளை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு திருத்த மசோதா நாளை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதாக முதலமைச்சருடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்க தண்டனைகள் போதுமானதாக இல்லை என்பதால் இந்த சட்ட மசோதா திருத்தம் கொண்டு வருவதாக முதலமைச்சருடைய அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை ஷெர்லியிடம் கேட்டு பெறலாம். ஷெர்லி, விரிவான தகவல்கள் என்ன இருக்கு முதலமைச்சருடைய அறிவிப்புல சொல்லுங்க.
இன்று சட்டப்பேரவை மானிய கோரிக்கை மீதான விவாதம் என்று நடைபெற்று வருகிறது. அதில் முதலமைச்சரின் துறை சார்ந்த அந்த விவாதம் என்பது நடைபெற்று வந்தது. அப்போது முதலமைச்சர் பேசுகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் திருத்த மசோதா ஒன்றை நாளை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்த இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்தார். குறிப்பாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து, அதாவது முதல் நாள் அன்று இரவிலிருந்து கள்ளக்குறிச்சியில் அந்த விஷ சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த விவகாரம் என்பது பூதாகரமாகி இருந்தது. கூட்டத்தொடர் முழுவதுமே கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்தே அதிமுக தரப்பிலிருந்து அதற்கு கண்டனங்கள் தெரிவித்து வந்தனர். அது மட்டும் இல்லாமல் கூட்டத்தொடரின் முதல் நாள் அன்று இது தொடர்பான ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் சார்பாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரசு தரப்பு நடவடிக்கைகள் தொடர்பாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாளையுடன் இந்த கூட்டத்தொடர், அதாவது சட்டப்பேரவை மானிய கோரிக்கை விவாதமானது நாளையுடன் முடிவடைய இருக்கிறது. இந்நிலையில் இன்று முதலமைச்சரின் துறை என்பது மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்ற போது இதனை முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றி பேசி வருகிறோம். உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய பொருட்களை காய்ச்சுதல், விற்பனை செய்வதற்கு வழங்கக்கூடிய தண்டனை போதுமானதாக இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற குற்றங்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனையை அதிகமாக்க வேண்டும் என்று இதில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த குற்றங்களை முற்றிலுமாக தடுக்க முதல் கட்டமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சட்டத்தின் மூலம் வரக்கூடிய அந்த தண்டனைகள் என்பது கடுமையாக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே முதலமைச்சர் குறிப்பிட்டிருப்பது பார்த்தோமானால் தண்டனைகள் கடுமையாக இல்லாததன் காரணத்தினாலேதான் இது போன்ற குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தண்டனைகளை கடுமைப்படுத்துவது தொடர்பாக இந்த சட்ட மசோதாவில் நாளை திருத்தம் கொண்டு வரப்படும் என்று தெரிகிறது. சுஜிதா.
பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி ஷெர்லி.
அல்ல, கழக இல- உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பொருட்களை காய்ச்சுதல், விற்பனை செய்தல் போன்ற குற்றங்களுக்கான தண்டனை போதுமானதாகவும் கடுமையானதாகவும் இல்லை. இது போன்ற குற்றங்களுக்கு வழங்கப்படும் தண்டனையை கடுமையாக்கி இக்குற்றங்களை முற்றிலும் தடுக்க முதற்கட்டமாக தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் திருத்த மசோதா ஒன்று நாளை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என்ற விவரத்தை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.